மதுரை மத்திய தொகுதி 2021 இந்த சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் PTR Palanivel Thiagarajan வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
அமைச்சராகவும் இருக்கிறார்.
ஆமா, அதிமுகவுல ஜோதி முத்துராமலிங்கம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
பதிவான வாக்குகள் விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக 73,000 வாக்குகள், அதிமுக 39,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 மக்கள் நீதி மய்யம் மதுரையில பரவாயில்ல ஓட்டு வாங்கியிருக்காங்களா சார்?
ஆமா. கோவை சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 34,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
2024 மக்களவை தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் CPM 63,000 வாக்குகள், அதிமுக 24,000 வாக்குகள், பாஜக 28,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 52,000 வாக்குகள் வருது.
ம்.
இங்கு திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் மக்களவை தேர்தலில் 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
தெரிவிக்குது. ம்.